MC 4002க்கு 2022 வாங்க. Present ma'am.
வணக்கம் மேடம்.
காலையிலேருந்து சும்மாவே ப்ரெஷராக இருக்கு. இவங்க மேற்கொண்டுல நமக்கு ப்ரெஷர் ஏற்றுவாங்க. சமாளிப்போம். என்னம்மா என்னப்பா என்னதான் முடிவு பண்ணியிருக்கீங்க? மேம், நான் ஒரே மனநிலைமை தான் இருக்கேன். இவன் எனக்கு வேண்டாம். இவன் கிட்ட இருந்து காசு மட்டும் எனக்கு வாங்கி கொடுங்க, அது போதும்.
இல்லை மேடம், நான் அவங்க கூட சேர்ந்து வாழலாம் தான் மேடம் முடிவு எடுத்திருக்கேன்.
என்னம்மா சேர்ந்து தான் வாழ்றேன்றாங்கல்ல, சேர்ந்து வாழ வேண்டியதானே? மேம், சும்மா சும்மா நான் ஒரே இதெல்லாம் எனக்கு சொல்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு தயவு செய்து இவர்கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ் மட்டும் எனக்கு வாங்கி கொடுத்துருங்க, அது போதும் எனக்கு. இவர்கிட்ட இருந்து போனா போதும்னு இருக்கு. சேர்ந்து வாழ்றேன்றாங்கல்ல, என்னன்னு தான் போய் வாழ்ந்துதான் பாரேம்மா கொஞ்சம். ஆமா, இன்னும் சேர்ந்து வாழ்ந்து என்னைய போட்டு பாடா படுத்துறதுக்கு தானே. அப்படி என்னம்மா டார்ச்சர் பண்றாரு? என்னை டார்ச்சர் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், மொதல் டீ தான் போட சொல்லுவியான். என்னது டீ போடுறதுல டார்ச்சரா? என்ன சொல்ற புரியல, சொல்லு. டீ போடுறதுல என்ன பிரச்சனை? அதுலதான் மேம் பிரச்சனையே ஆரம்பிக்கும். டிகாஷன் இல்லைன்னுவியா, ஜீனி இல்லைன்னுவியா, பால் கம்மியா இருக்குன்னுவியா. அதை போடுறதுக்கா நான் வந்து எம்காம் படிச்சுட்டு வந்தேன். என்னப்பா அவங்க சொல்றதும் கரெக்டா தானே இருக்கு, இதுக்காம ஒரு சண்டை போடுவாங்க.
டீ கூட நானே போட்டுக்கிறேன் மேடம். நான் அவங்களோட சேர்ந்து வாழணும் தான் மேடம் நான் முடிவு எடுத்திருக்கேன்.
ஆமா, டீ போடுறேன்வியா, அப்புறம் சோறாக்குறேன்வியா, அப்புறம் எல்லாமே பண்றேன்வியா. எனக்கு இஷ்டம் கிடையாது. எனக்கு மெயின்டெனன்ஸ் வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா உன்னால? என்னம்மா இவ்வளவு ஹார்ஷா பேசிட்டு இருக்க? இங்கெல்லாம் அப்படிலாம் பேசக்கூடாது. இப்படிலாம் பேசினா உன் கேஸை டிஸ்மிஸ் பண்ணி வெளியே அனுப்பிடுவேன் பாத்துக்கோ. மேம், என் சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க மேம். நான் நிறைய டார்ச்சர் அனுபவிச்சிட்டேன். இனிமேலும் இவரோட என்னால் சேர்ந்து வர முடியாது. இதைத்தான் நான் ஸ்டார்டிங்ல இருந்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவர் கூட எனக்கு வாழ்றதுக்கு துளி கூட இஷ்டம் இல்லை. எனக்கு மெயின்டெனன்ஸ் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ். அதுக்குன்னு இங்க உட்காந்து நீ இப்படி பேசுவியா? இப்படிலாம் பேசுனேன்னா கண்டிப்பா உன் கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுவேம்மா.
நான் அவங்களோட சேர்ந்து வாழணும் தான் மேடம் முடிவு எடுத்திருக்கேன். நீங்கள் எப்படியாவது பார்த்து சேர்த்து வைங்க மேடம்.
ஏன் என்னடா சேர்ந்து வாழ்வேன் சேர்ந்து வாழ்வேன்? மேடம், அவர் சொல்றதை மட்டும் கேட்காதீங்க. இப்படிதான் பேசுவாரு, ஆனா சரியான சைக்கோ. வீட்டுக்கு வந்த மாதிரி வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. தயவு செய்து என்னால முடியாது. நான் அதெல்லாம் நிறைய பார்த்துட்டேன். நானே நிறைய தடவை அவரை மன்னிச்சு விட்டுருக்கேன். வேண்டாம், எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும், அவ்வளவுதான். இந்த பிள்ளைய நம்புறதா வேணாமா? இப்பதான் கத்துச்சு, இப்ப அதுக்குன்னு என்னன்னா அமைதியா பேசுது. இவன் மேல பிரச்சனையா இவன் மேல பிரச்சனையான்னு தெரியலையே. இதுக்கு என்ன பண்றது?
மேடம், எனக்கு என் பொண்டாட்டி கூட தான் மேடம் சேர்ந்து வாழணும்.
அட இருடா நீ வேற. சரி, இது சரிப்பட்டு வராது. நான் அடுத்த வாய்தாக்கு டேட் எழுதுறேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லபடியா ஒரு முடிவு எடுத்துட்டு வாங்க. எல்லாம் உன்னாலதான்டா. நீ மட்டும் சரின்னு சொன்னேன்னா எனக்கு வேலை முடிஞ்சு போயிடும்.
நான் படித்து கஷ்டப்பட்டு இந்த 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு நான் என்ன பாடுபட்டிருப்பேன்னு எனக்கு தெரியும். சரி, 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறமே, இனிமேலாவது நிம்மதியாக லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுவோம்னு சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணேன். அன்னைக்கு நான் பண்ண தப்பு இன்னைக்கு வரையும் நான் நிம்மதியை தேடிக்கிட்டு இருக்கேன். ஒரு டீ ஒழுங்கா போடுமான்னு சொன்னால் என்ன சைக்கோ. எங்க நீ சொல்றதை நம்புறாங்க, இந்த ஆம்பளைங்க சொல்றதை யார் நம்புறா? ஒரு டீ கூட ஒழுங்கா உனக்கு போட தெரியாத உனக்கு நான் 30,000 ரூபா அழுகணுமா?